பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடிகர் simbu அவர்கள் thuglife படத்தில் இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை ரசிகர்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக thuglife படத்துலேருந்து நடிகர் simbu அவர்களோட ப்ரொமோ வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ அது சம்மந்தமான சில டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து தல படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நடிகர் simbu அவர்களை வீடியோவில் பார்த்து. அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ simbu அவர்களோட ப்ரொமோ வீடியோ ரிலீஸ் ஆகவும் simbu வோட ரசிகர்கள் வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து இருந்துட்டு வராங்க. எப்படி இந்த ப்ரோமோ அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் simbu அவர்கள் பயங்கர வேகத்தில் ஒரு காரில் வராங்க. வந்த வேகத்திலே டக்குன்னு பிரேக் அடித்து லைட்டாக காரை திருப்பின வேகத்திலே ஒரு கன்னை எடுத்து எதிர்பக்கமாக வந்து சுடுறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது simbu வோட கரியரில் இது ஒரு புதிய அவதாரம் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தோணும். அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து மிரட்டலாக வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.